மேச ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மேச ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாத அமைப்பில் ராசிநாதன் வக்கர அமைப்பை முடிக்குது. இது வந்து பெரிய விஷயத்துக்கு காப்பாற்றும். அதாவது பெரிய விஷயங்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து சௌரியப்படுத்தும். குறிப்பாக உடல் அளவில், அடுத்தது மனசளவில். இந்த மேசராசி நபர்களுடைய பலகீனம் வந்து உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் தான். உடம்புல ஏதாவது சோர்வு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சுன்னா அவங்களால அதை சமாளித்து கொண்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் போதும் போதும்னு ஆகிடும். அவ்வளோ சீக்கிரத்தில் விழுந்துட மாட்டாங்க, கொஞ்சம் பலமாக இருப்பாங்க. அதே தாண்டி பலகீனங்கிற ஒரு மாதிரி வந்துட்டாங்கன்னா, ஏன்னா ஆக்டிவ் பர்சன் இல்லையா, ஏதாச்சும் உடல் ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்புங்கிறத விட மறைமுகமாக யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ, பண ரீதியாக கடன் பிரச்சனை, இந்த மாதிரி மறைமுகமாக குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகள் மூலியமாக மனசை பாதிக்கப்பட்டு அதன் மூலியமாக உடல் பாதிப்புங்கிறது மேசராசி நபர்களுக்கு எப்பயாச்சும் ஒரு திருப்பம் வரும். அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் தற்சமய சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரியான நிலைமைக்கு காரணம் மிக முக்கியமாக ராசிநாதன் வக்கரமாகி நீசமாகி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் அதே இடத்துல இருக்கிறது. ஒரு ஃப்ரீசரில் இருக்கிற மாதிரி ஏசிக்குள்ளேயே வாழ்கிற மாதிரி ஒரு கூலிங்கான ஒரு விஷயத்தில் எதுவுமே ஆக்டிவ் இல்லாமல் ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் மாட்டின மாதிரியான ஒரு சூழ்நிலை தான், கிடுக்கிப்புடியான சூழ்நிலை. இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்கர அமைப்பு முடியுது. ஒரு ப்ராப்ளம் சால்வ். அதாவது நீசமாகிறது தப்பு, அது மட்டும் இல்லாமல் வக்கரமாகிறது ரெண்டு தப்பு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒன்று ரெண்டு எங்கேயாச்சும் ரேர் அமைப்பில் இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கிட்டு நல்லபடியாக எங்கேயாச்சும் ஓட்டிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ரொம்ப சொந்த ஜாதகமும் கூட சேர்ந்தவங்க ஜாதகமும் குடும்ப உறுப்பினர்களோட ஜாதக அமைப்புலாம் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் சம்மந்தப்பட்ட மேசராசினவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் பெருசாக வராது, போயிட்டுருப்பாங்க. அதர்வைஸு கூட சேர்றதும் சரியில்லை, இருக்கிறதும் சரியில்லை இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் பலகீனம்தான். ஸோ அந்த மாதிரியான பலகீன அமைப்புகளுக்கு வக்கரமானது தப்பு, நீசமானது தப்பு. என்ன பண்ணுறது, கிரகங்கள் நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, வக்கர அமைப்பு கிளியர் இந்த மாசத்துல இருந்து. அதற்கு அடுத்த நிலைமையாக புதன் இந்த ராசிக்கு ஆகாத ஒரு பிளானட்னு சொல்லக்கூடிய புதன் பத்து மற்றும் பதினொன்னோட தொடர்புல வருது புதன். அடுத்ததாக சுக்கிரன், தனாதிபதியும் மாரகாதிபதியுமான சுக்கிரன் இந்த மாச அமைப்புல மேசராசிக்கு பனிரெண்டுல உச்சம். பனிரெண்டுல சுக்கிரன் உச்சம், உச்ச அமைப்பு. எப்போதுமே இந்த கணக்கில் உச்சம் வந்துடும். அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதிரி டயத்தில் சுக்கிரன் உச்சமாகிறது உண்டு. அப்போ இந்த கணக்கு வந்து பிப்ரவரி மாதமே உச்சமாகுது. இந்த உச்ச அமைப்பு ஒரு பக்கத்தில் பண வரவுகளை கொடுக்கும், ஒரு பக்கத்தில் பன்னிரெண்டாக இருக்கிறதுனால அந்த அதை பிடிச்சி வைக்க முடியாமல் தவிர்க்க முடியாத செலவுகள்லாம் நிறையா இருக்கும். அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக செலவு விஷயத்துலேயும் இன்கம் விஷயத்துலேயும் ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு ஐடியாங்கிறது தேவையில்லை. வர்றதை இங்கேருந்து கை மாற்றி விடுறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும் மேசராசி நபர்களுக்கு. ஸோ பன்னிரெண்டில் செவ்வாய் சாரி சுக்கிரன் உச்சம். இப்போ ஒவ்வொரு பிளானட்டுக்கும் பார்த்துடலாம். இப்போ புதன் வந்து ஆகாத ஒரு பிளானட், அவயோகி இல்லையா? இந்த அவயோகி பத்து மற்றும் பதினொன்னோட வருது. அப்போ ஒரு கடன் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் மேசராசி நபர்கள், ஒரு கடன் விஷயத்தில் இருக்கிறேன், ஒரு வம்பு வழக்கு, ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமாச்சாரம்லாம் உங்களுக்கு அப்படியே ஃபில்டர் ஆகும், குறையும், பலகீனமாகும். புதன் பலகீனமாகிறது, அப்போ கடன் விஷயமும் பலகீனமாகும். கடன் விஷயம் பலகீனமாகிறதுனா என்ன? ஒன்று கடனை கொடுப்பீங்க, இல்லை கடன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், இல்லை யாராச்சும் உங்களுக்கு இந்த நேரம் பார்த்து சில ஜாமீன் போடுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டில் கடன் விஷயத்துக்கு சில ரிலீஃப் கிடைக்கும். இது அவர்களுடைய சூழ்நிலையின் மூலியமாக கூட உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு இது வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க, இப்போதைக்கு வந்து அவங்களோட சூழ்நிலை சரியில்லாமல் போகிறதுனால உங்ககிட்ட அந்த கடன் பிரச்சனை டார்ச்சர்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஒரு அடாவடித்தனம் இல்லை உங்களை பயமுறுத்தினத்தனம் அப்படி வச்சுக்கலாம். கடன் வாங்கியிருப்பீங்க, அதை வச்சு உங்களுக்கு ஒரு பயமுறுத்தல் கொடுத்துருப்பாங்க, அப்படி பண்ணிவிடுவேன் இப்படி பண்ணிவிடுவேன் அப்படிலாம். அந்த பயமுறுத்துற தனங்கள்லாம் இந்த மாதத்தில் இருக்காது. ஸோ உங்களுக்கும் சுக்கிரன்லாம் உச்சமாக போகிறதுனால பணம் வந்துடும். அதை அப்படியே கடன் பிரச்சனையை சமாளிப்பீங்க, கொடுப்பீங்க. இதே மாதிரி தான் ஆரோக்கிய ப்ராப்ளங்களும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறது, புதன் பலகீனமாகிறதும் ஆரோக்கிய ப்ராப்ளங்கள் கொஞ்சம் சரி செய்ய போகிறீங்க, சரி ஆகிடும். ஏதாச்சும் பெரிய லெவலில் இருந்தால் கூட ஆரோக்கிய ரீதியான சில விஷயங்கள் கொஞ்சம் பலகீனமாக இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சௌரியமாக வந்துடுவீங்க. காரணம், கிரகங்கள் முன்னோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கணும். அப்போ முன்னோக்கி நகர்ந்து போயிட்டு இருந்தால் தான் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு ராசி நபர்களுடைய லைஃபும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி போயிட்டுருக்கும். ரிவர்ஸ் அடிச்சதுன்னா அவங்களும் ரிவர்ஸ் அடிப்பாங்க. இவ்வளவுதான். நம்மளுடைய ஆக்டிவேஷன் வந்து மேலே இருக்குது பிளானட்டு கையில். அங்கே பிளானட் என்ன கண்டிஷனில் இருக்குது அதுக்கு ஏற்ற மாதிரியான லைஃப் இங்கே வந்து அவரவர் ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். இதுதான் பேசிக்.
இப்போ செவ்வாய் ஓரளவுக்கு பலமாக போகுது, புதன் பலகீன அமைப்பில் இருக்கிறனால ஆரோக்கிய ரீதியான ப்ராப்ளங்கள் சரி செய்ய போகிறீங்க. அதே போல் வேலையில் வேலை விஷயத்தில் நிறைய பாலிடிக்ஸ் சந்திச்சுட்டு இருப்பீங்க. என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம எவ்வளோ உழைச்சாலும் அப்படி போகுது இப்படி போகுது, வேலை சரியில்லை, வேலையை விட்டுடலாமா, வேலையை மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து மைனூட்டாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு சேலரியை மையப்படுத்தி நீங்கள் வந்து எதுவும் முடிவு பண்ணணும். உங்களுடைய இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இந்த சேலரி நமக்கு ஓகே, இதை விட வேறு அதுக்காக போனோம்னா சேலரியில் மாட்டிப்போமா, குறைச்சிருவாங்களா, இந்த சேலரியிலே பழைய மாதிரி சின்ன லெவலில் கொடுத்துருவாங்களா, இல்லை தர்றேன்னு சொல்லி வேலையை நிறைய த தள்ள கட்டிடுவாங்களா அப்படின்னு இந்த வேலை மாற்றம், வேலை சேஞ்சுங்கிற விஷயத்தில் யோசிக்கணும். அதர்வைஸ் வேலையிலே இருக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு டார்ச்சர் குறையும், வேலை டார்ச்சர் குறையும் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வேலை சேஞ்சுங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும், அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது. அடுத்ததாக சூரியன், ஐந்தாம் அதிபதியான சூரியன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பத்தில் போகுது. ஐந்து கூடிய கிரகம் தன் வீட்டிற்கு ஆறில் மறைஞ்சு பத்தில் போகுது. பத்தில் போயிட்டு இருக்க காலகட்டம் ஒரு கர்மஸ்தானம். ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், இந்த இடங்கிறது கர்மா. அதிர்ஷ்டம் வந்து கர்மாவில் போய் மாட்டுது, புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்மட்ட அமைப்பில் இருந்து நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரிதான், மேசராசி நபர்களை பொறுத்தவரை நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரிதான், அது பிரச்சனை இல்லை. உங்களை விட ஒரு உயர்மட்ட அமைப்பில் இருந்து எனக்கு இது வேணும், இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அது வரும் வராது என்பது இந்த மாசத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? மேல்மட்ட அமைப்பிலிருந்து எனக்கு இதை பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க, சலுகைகள் உண்டு, இது பாஸ் பண்ணி தருவாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. இதை வந்து வீட்டில் கூட எடுத்துக்கலாம். அப்பா வந்து பையனை நம்பியிருக்கலாம், பையன் வந்து அப்பாவை நம்பியிருக்கலாம். ஸோ அந்த நம்பிக்கை உரிய ஒரு அதிகாரம், ஒரு என்ன சொல்ற, ஒரு வசதி படைத்த ஒரு அதிகார நபரை வந்து நம்ம நம்பி இருக்கலாம். பட் அந்த நம்பிக்கை பலிக்குமா பலிக்காதா அப்படி என்பது இந்த மாதத்தில் முடிவு செய்யப்படும். கிடைக்கும் என்றால் கிடைச்சிரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இல்லைன்னா இல்லை, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறது வேஸ்ட். இது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அடுத்தது சுக்கிரன் உச்சமாகுது, தனாதிபதி பன்னிரெண்டில் உச்சம். அப்போது செலவு பண்ண செலவு பண்ண பணம் எப்படியோ கிடைக்கும். பெண்கள் மூலியமாக கூட உங்களுக்கு பண வரவாய் கிடைக்கும், நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும். அதே போல் மாரகாதிபதி உங்களுக்கும் அந்த பணத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் கூட இருக்கலாம். அப்போது அடுத்தவங்க பணம் கொடுத்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போனீங்கன்னா அதில் சில எதிர்பாராத இடர்பாடுகளையும் சந்திக்கிற மாதிரி தான் வரும். நம்ம வண்டியில் போனோம்னா நமக்கு வண்டியோட கண்டிஷன் நமக்கு தெரியும். அடுத்தவங்க வண்டியில் போனோம்னா அது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி. ஸோ உங்களுடைய காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் சில சூழ்நிலைகளை தவிர்க்க முடியாமல் நீங்கள் பிறருடன் பணத்திற்காக இல்லை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பயணிக்கிற சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உருவாகும். அப்படி உருவாகும் பொழுது உங்களுடைய சுய குணம், உங்களுடைய செல்ஃப் கேரக்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதன்படிலாம் வாழ முடியாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் குத்தி காட்டுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் செய்யாத விஷயத்த கூட செய்ய சொல்லுவாங்க. போய் தண்ணி எடுத்துட்டு வா, போய் அந்த இதை மடித்து வை, இது மாதிரி என்னமோ சொல்லுவாங்க. ஸோ என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ செல்ஃபு கேரக்டரில் சில மைனஸுகள் வரும். ஸோ அதுவே மாரகாதிபதியோட செயல்பாடு. இதை பண்ணுறதுக்கு இதை பண்ணாமையே இருக்கலாம், என் சூழ்நிலை இதுக்காக நான் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சில நபர்களுடைய பயணத்தோடைய சூழ்நிலை அமையும். நீங்கள் சில நபர்களுடைய பயணிக்கிற மாதிரி வரும். பணத்துக்காகவோ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவோ இல்லை குடும்ப உறுப்பினர் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிப்ரவரி மாதம் உண்டு. பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி நகர்த்துவது நல்லது. இன்னும் அடுத்தடுத்த மாதத்துலேருந்து மேசராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. மைண்டில் வச்சுக்கிங்க.